இருக்கிற வண்டி பாத்தீங்கன்னா 2012 மாடல் இனோவா, மூணு owner, Salem number, V model, top model.
Okay.
ABS, airbag, alloy wheel எல்லாமே வந்துடும். வண்டி பாடி லைனு, இன்ஜினு எல்லாமே நல்லா இருக்கும். இதுவும் ஒரு கஸ்டமர் வண்டி தானா.
ஓகே.
கிலோமீட்டர் பாத்தீங்கன்னா 1.5 லட்சம் ஓடி இருக்கும்.
ம்.
We model. மார்க்கெட்ல யாரும் சொல்லாத விலை தான், கம்மியா தான் சொல்றேன்.
எவ்வளோண்ணே சொல்றீங்க?
12 மாடல் பாத்தீங்கன்னா உங்களுக்கு மார்க்கெட்ல பாத்தீங்கன்னா 12 மாடலு ஒரு ஓனரா இருந்தா 11 ரூபா, 12 ரூபா அந்த ரேஞ்சுக்கு விற்கும்.
ம். ம்.
ரெண்டு ஓனர் இருந்தா 10 ரூபா ரேஞ்சுக்கு விற்கும்.
ம்.
இது மூணு ஓனரு. இதுக்கு நம்ம கோட் பண்ற பிரைஸ் எவ்வளோன்னு பாத்தீங்கன்னா 8,25,000 ரூபா சொல்றேன்னா 8 ரூபாய்க்கு ஃபைனலா கொடுக்கலாம். 2012, மூணு ஓனரு, டீசல் வண்டி, V model, top model, Salem number. வண்டி சூப்பரா இருக்கும். வண்டியில எடுத்தா சின்ன சின்ன வேலைகள் இருக்கும், அதை நீங்க செஞ்சுக்க வேண்டியதுதான். இது ஒரு கஸ்டமரோட வண்டி தான். வந்து வண்டியை நேர்ல பாருங்க. பிடிச்சிருந்தா இன்னும் கம்மியா கிடைச்சுனா கூட வாங்கி தரேன்.
ஓகே.
ஓகே.